Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பிரதமர் மோடி இன்று பீகார் சென்றார். அவருக்கு மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சிவான் நகரில் நடந்த அரசு விழாவில் பிரதமர் மோடி 5,900 கோடி ரூபாய் மதிப்பிலான 28 வளர்ச்சித் திட்டங்களை துவக்கி வைத்தார். பாடலிபுத்திரம் முதல் உத்தரப்பிரதேசத்தின் கோரக்பூர் வரை செல்லும் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலையும் அவர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேற்கு ஆப்பிரிக்காவின் கினியா நாட்டுக்கு பீகாரின் மர்ஹோவ்ரா ஆலையில் தயாரிக்கப்பட்ட அதிநவீன ரயில் என்ஜின் செல்ல இருக்கிறது. அதையும் பிரதமர் மோடி இயக்கி வைத்தார். விழாவில் அவர் பேசியதாவது: மர்ஹோவ்ரா ரயில் தொழிற்சாலை பீகாரில் NDA ஆட்சி ஏற்படுத்தி வரும் மாற்றத்திற்கான எடுத்துக்காட்டு. இனிமேல் பீகாரின் வளர்ச்சி பற்றி ஆப்பிரிக்காவிலும் பேசப்படும். RJD மற்றும் Congress ஆட்சி காலங்களில் பின்தங்கியிருந்த சிவான் மாவட்டத்தில் இந்த தொழிற்சாலை அமைந்திருக்கிறது. இப்போது இது உலக உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி வரைபடத்தில் இடம் பிடித்திருக்கிறது. RJD மற்றும் Congress நடத்திய காட்டாட்சியால் பீகார் வளர்ச்சி தடைப்பட்டது. அவர்களது அரசு முதலீட்டுக்கு தடையாக இருந்தது. இப்போது பீகாரில் உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு ரயில் என்ஜின் ஆப்பிரிக்க ரயில்களுக்கு உயிரூட்டிருக்கிறது. Congress, RJD கட்சிகள் மாஃபியா ஆட்சிக்கும் குண்டர் ஆட்சிக்கும் ஊழல் ஆட்சிக்கும் வித்திட்டன. அவர்களின் செயல்பாடுகள் பீகாருக்கு எதிரானவை. Congress இன் அரசாங்கம் பீகாரை நீண்ட காலம் வறுமையில் வைத்திருந்தது. அதனால் தலித், பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டன. வறுமையிலிருந்து விடுதலை என்ற பொய்யான வாக்குறுதியை அளித்து சில குடும்பத்தினர் மட்டும் கோடீஸ்வரர்களாக மாறினர். பீகார் மக்கள் காட்டாட்சியை முறியடித்தனர். இன்று NDA அரசு பொறுப்புடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் செயல்பட்டு பீகாரின் வளர்ச்சியை துரிதப்படுத்தி வருகிறது. நான் மற்றவர்களைப் போல கொஞ்சம் வேலை செய்துவிட்டு அமைதியாக இருப்பவன் இல்லை. பீகாருக்கு இன்னும் நிறைய செய்ய வேண்டும் என்ற கடமை எனக்கு இருக்கிறது. இந்தியாவின் விரைவான வளர்ச்சியால் உலக நாடுகளின் தலைவர்கள் ஈர்க்கப்பட்டிருக்கின்றனர். விரைவில் நமது நாடு உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறும். பீகார் மாநிலம் அதில் முக்கிய பங்கு வகிக்கும். Congress RJD கூட்டணி பீகாரின் பெருமையை சிதைத்தது. அவர்கள் மீண்டும் தங்கள் பழைய செயல்களை தொடர வாய்ப்பு தேடுகின்றனர். பீகாரின் வளர்ச்சி பயணத்திற்கு தடையாக இருக்கும் அவர்களை விலக்கி வைக்க வேண்டும். வறுமை ஒழிப்பு என அவர்கள் கோஷமிட்டனர். ஆனால் நீங்கள் எங்களுக்கு வாக்களித்த பிறகு NDA அரசுதான் அந்த கோஷத்தை சாத்தியமாக்கியிருக்கிறது என பிரதமர் மோடி கூறினார்.